குமுதினியில தான் போக போறோம். தலையில குத்துற மாதிரி மாதிரி இருக்குது. இதோ தெரியுது நெடுந்து. இங்கேயே ஒரு குட்டிய ஒரு ஊர் மாதிரி இருக்குது இது. இங்கேயே எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதை காட்டு திருப்பி பாருங்க. தண்ணிக்குள்ள கொஞ்ச நேரம் நின்றுட்டு போக முடியும். நீங்க எவ்வளவு அழகா இருக்குங்க. ஹாய் எல்லாருக்குமே இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கு நாங்க ஒரு வெளி இடத்துக்கு போக போறோம். அது எங்கே அப்படின்றத நான் போகலாம் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படி இப்போ பஸ்ஸுக்கு எல்லாமே வந்துட்டோம். நீங்க பஸ்ஸை காட்டுற பாருங்க. இந்த பஸ்ன்னு சொல்லவே உங்களை எல்லாருக்குமே விளங்கி இருக்கும். பஸ் வலிக்கிட போகுது. இப்போ எங்கேருந்தா குறிகட்டுவான் பஸ்ஸுக்கு தான் போறோம். இங்க வேற குறிகட்டுவான் பஸ். குறிகட்டுவான்ல இருந்து ஒரு கடல் பயணம் ஒன்று போகிறோம். அது எங்க அப்படின்றதை நான் உங்களுக்கு போற வழியில சொல்றேன். இப்போ அங்க போறதுக்கு நிறைய தண்ணி எல்லாம் கொண்டு போகணும். அதோட குடை கொண்டு போகணும், தொப்பி கொண்டு போகணும். இப்போ வெயில் இல்லை தர மழை, இப்போ குடை கொண்டு போகணும். நான் குடை கொண்டு இல்லை, ஆனால் மாறி தொப்பி கொண்டு வந்துட்டேன். இப்போ நிறைய சாமான்கள் எல்லாம் தந்து விட்டவங்க கொண்டு போக சொல்லி நிறைய இருக்குது உள்ள. எங்க போறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு போகல காட்டுறேன். இப்போ எங்களோட காணொலியில நாங்கள் இது வரைக்குமே அந்த இடத்த பதிவு செய்து போடல. அப்போ இன்றைக்கு போறோம். எப்படி போறது அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலான ஒரு பயணமா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இந்த எல்லாருக்குமே அந்த பயணம் ஒத்து வராது. ஸோ இன்றைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல் சீட் இருக்கான்னு கொஞ்சம் பார்க்கணும். குறிகாட்டு வந்து வந்துட்டீங்க. எவ்வளோ பேர் இன்னைக்கு இப்போ பஸ்ஸுக்கு வந்தாலே மிச்ச காசு வாங்குறதுன்றது முக்கியம். மிச்ச காசு இருநூறுவா தந்துட்டேன்.
எவ்வளோ? அதே வீடியோ இருக்கு.
ஆ எவ்வளோ அப்படி என்ன தேவை தெரியணும் இல்லை. எவ்வளோ? நூற்றி அறுபதா?
அறுபத்தஞ்சு ரூபா.
ஆ ஓகே.
நீங்கள் அஞ்சு ரூபா.
இப்போ அங்கே யாழ்ப்பாணத்துல இருந்து குறிகட்டுவானுக்கு வாங்குறதுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. அப்போ அறுபது ரூபா தான் எடுத்துருக்கிறேன். என்ன மிச்ச காசு தர இல்லையா? அப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து குறிகட்டுவானுக்கு வாரதுக்கு நூற்றி அறுபது ரூபாய் மிச்ச காசு இங்கே இருக்குது. இங்கே நிறைய பஸ் இருக்குது. எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. என்னடா இடம் இருக்காது, அங்கதான் பார்த்துட்டு இருக்குது. இங்க நிறைய சிங்கிள்ஸ் தான் இருக்கிறாங்க. இங்க பஸ்ஸுக்குள்ள என்னால எடுக்கல நம்ம போயிட்டு. என்னடா எனக்கு சீட்டும் கிடைக்கல. அப்ப என்ன செய்யறது? அங்க நின்று அங்க பிடிக்கிறதா, கையை பிடிக்கிறதா கம்பியில, இல்ல போனை பிடிக்கிறதான்றதுல நீங்க பாருங்க, இவ்வளோ இருக்குது பாருங்க சுத்தி. இப்ப எல்லாருமே யோசிப்பினா நான் குறிகட்டுவானுக்கு வந்துட்டேன், அப்ப நான் நைனாதீவுக்கு போக போறேன் அப்படின்னு. அதுதான் இல்லவே இல்லை. இன்னைக்கு நாங்க இன்னைக்கு நாங்க முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போறோம். எங்க போக போறோம்? நாங்க நெடுந்தீவுக்கு போக போறோம். போங்க போங்க போங்க. யாருமே எதிர்பார்க்கல இல்ல நெடுந்தீவு போக போறோம். குமுதினியில தான் போக போறோம். எல்லாம் அமைதியா இருக்காங்க. இடம் கிடைக்கணுமே. நிறைய சனமா இருக்குது இன்றைக்கு. உள்ளுக்குள்ள சின்ன பிள்ளைகள் பெரிய ஆட்கள் எல்லாருமே இருக்கணும். இப்ப நெடுந்தீவுன்றது ஒரு பெரிய நீண்ட தூர பயணமா இருக்கும், கடல் பயணமா இருக்கும். அப்ப சின்ன பிள்ளைகளா பெரிய ஆக்களோ ஒருத்தருக்குமே அந்த ஒத்து வராம இருக்கும். இப்ப சத்தி எடுப்பினம், தலை சுத்தும், அப்படியே நிறைய விஷயம் இருக்குது. உள்ளுக்குள்ள என்னால காட்டேலுமான அளவுக்கு காட்டுறேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்குது, கொஞ்சம் தலையெல்லாம் சுத்துற மாதிரி மாதிரி இருக்குது. இப்ப இப்பதான் கொஞ்சம் மழை விட்டுருக்குன்னு பார்த்தா திரும்பவும் மழை வந்திருக்குது. இந்த தூரத்துல இருக்குது பாருங்க நயினாதீவு. இப்ப நீங்க கொஞ்சம் புதுசா அங்க இப்பதான் போறீங்க முதல் முதலாண்டா கட்டாயம் ஒரு தேசிக்காய் எடுத்து வச்சிருங்க. ஒரு பேக், ஒரு சொப்பின் பேக் கொண்டு எடுத்து வச்சிருங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த கடல் பயணம் ஒத்து வராது. அப்ப சத்தி அப்படி எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப சொப்பின் வேற தேசிக்காய் தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சீங்கன்னா கொஞ்சம் நல்ல மாதிரி இருக்கும். ஏனண்டா இப்ப கொஞ்சம் தண்ணி குடிச்சா கொஞ்சம் ஓகே இருக்கும் அப்படின்னு சொல்றவியல். நீங்க நான் எல்லாமே எடுத்துக்கொண்டு தான் வந்தேன் நான். ஆனா கொஞ்சம் அந்த காத்து படுறதால இப்ப கொஞ்சம் பரவாயில்லை, கொஞ்சம் சத்தமா இருக்கு. இது இங்க பாருங்க, இங்க சரியான வெயிலா இருக்குது. இப்ப மழை பெய்து விட்டதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்துல சரியான மழைன்னு சொல்லியிருக்கணும்.
மிளகு தேடு மெடோன.
ஓகே, நெடுந்தீவுக்கு வந்துருக்கீங்களா இதுக்கு முதல்?
ஆ
ஆச்ச இடம் இது.
ஆ
இங்க யாரை பார்க்க போறீங்க?
Padi Padi
ஆஹ் உம்மன வீடு எங்க இருக்கு? உம்மன வீடு எங்க இருக்கு?
Babu.
இப்ப நெடுந்தீவுல இந்தந்த விஷயங்களை செய்தா கொஞ்சம் நல்ல வாராக்களுக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
தண்ணி லைன், மற்ற தண்ணி லைன் தான் மெயின். அது சரியாக வந்துச்சுன்னா டெஃபினட்டாக
எத்தனை தடவையா வாரீங்க நெடுந்தீவுக்கு?
இதோட நாலாவது தடவை வாரம்.
நெடுந்தீவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நெருந்தி கூட எனக்கு யாழ்ப்பாணம், வவுனியா, கிளிநொச்சி.
காரணம் என்ன? காரணம் என்ன?
இங்கே அதே மாதிரி தண்ணி தவிர்த்து அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எனக்கு தண்ணியை ஒத்து வராது.
தலையிடி சரியான. நான் கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஆக உள்ளேயும் இருக்கல, வெளியில தான் இருந்தேன். ஆனாலுமே சரியான தலையடிக்குது. எங்களுக்கு அவ்வளாண்டு கடல் பயணங்கள் இல்லை தானே, அதால ஒரு இந்த கடலும் இப்ப அவ்வளவு தூரம் ஓகே இருக்கு அப்படின்னு சொன்ன அமைதியா இருக்கு அப்படின்னு இப்ப கொஞ்சம் ஆடுது, இப்படி போய் அப்படி வருது. ஏன்னா கொஞ்சம் காத்து மழை அப்படின்னா கொஞ்சம் தலையெல்லாம் சுத்திட்டு இருக்குது. அதான் கொஞ்சம் பேர் எல்லாருமே வெளியில வந்துட்டாங்க, முக்காவாசி பேருங்க. சரியான ஆடுது. இந்தோ தெரியுது நெடுந்து. ஓ இடக்கட்டு மழை பெய்துட்டு இருக்குது.
இது வாங்க கொஞ்சம் இருங்க.
பாருங்க, அந்த ரங்கிட்டு அதுக்கும் மழை கொள்ளைங்க.
தானே அவர் இல்லை, போயிட்டு வரோம்.
பாய் பாய். இவ்வளோ பேர். என்ன பேர் உங்களுக்கு ரெண்டு இருக்கும்? ஜாவசி. உங்களுக்கு? இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு உதவி செய்தவங்க இங்க வார அளவுக்கு. இப்ப இந்த இடம் எனக்கு நெடுந்தீவு நிறைய இடங்கள் தெரியாது. அப்ப இவங்க ரெண்டு ரெண்டு பேரும் தான் என்னோட இவ்வளவு தூரம் வந்து நான் இங்க வாரேன், நாங்க ரெண்டு பேரும் வாரோம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்தவங்க. உண்மையா இங்க வர இப்ப யாருமே இங்க இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இல்லை. உண்மையா எல்லாருமே எனக்கு சொந்தங்கள் மாதிரி ஆயிட்டாங்க. இப்ப நான் நிறைய இடம் கிடக்குது நெடுந்தீவுல காட்டுறதுக்கு. கட்டாயம் உங்களுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் இன்னைக்கு காட்டுவேன் உங்களுக்கு. ஓகே, நாங்க நெடுந்தீவுக்கு இந்த ஜெட்டி அடிக்கு வந்து ரங்கினதுக்குமே இங்கால சைட்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு போட் போட்டு கிடக்குது. இப்ப எல்லா ஊருக்குமே ஒவ்வொரு பிரதேச சபை இருக்கும். அதே மாதிரி நெடுந்தீவு பிரதேச சபைக்குள்ள என்னென்ன சேவைகள் இவங்க செய்யறாங்க அப்படின்றத இந்த போட்ல போட்டிருக்காங்க. அதுல பாருங்க, இந்த படகு சேவை, சுற்றுலா வாகன சேவை. இப்ப இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு உண்மையா ஒருத்தருமே இங்க இல்ல அப்படின்னா அவங்களே அந்த சுற்றுலா பயணிகளுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய வாகன வசதிகள் எல்லாமே செய்யணும். அதோட தங்குறதுக்கான வசதியும் இங்க செய்திருக்கணும். இப்ப அதை நான் உங்களுக்கு கூட்டி போய் காட்டுறேன், எங்க தங்குறதுக்கான இடம் இருக்குது, என்னென்ன விலைகள்ல இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். அதோட இங்க பாருங்க, இந்த நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்களும் இதுல இருக்குது. அதாவது பிரதேச சபைக்குள்ள இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸ்கள்.
இதுலயே இந்த ஒரு வலை வந்து போட்டிருக்காங்க. இந்த நெடுந்தீவு அஹ் வர்றதுக்காக ஒரு வலை போட்டிருக்கணும். அந்த நெடுந்தீவுல இருந்து அப்படியே ஜெட்டியால முடிச்சுட்டு அப்படியே வந்தோம்டா இங்க பாருங்க ஒரு சிலை ஒன்று வச்சிருக்கணும். இந்த சிலையை பார்த்ததுமே நிறைய பேருக்கு ஞாபகம் வந்திருக்கும். என்னடா நெடுந்தீவுல நடந்த ஒரு கொலை அப்படின்றா தெரியும். முதல்ல இவர் யார் அப்படின்றத காட்டு நீங்க பாருங்க. சேவியர் தனிநாயகம் அடிகளார் அப்படின்ற ஒரு இது இருக்குது. நீங்க பாருங்க, அதுக்கும் அஹ் எந்த வீட்டுல அந்த பிரச்சனை நடந்தது, அதாவது ஐந்து பேர் கொலை வழக்கு அப்படி நடந்தது இல்ல, அது இந்த வீட்டுல நடந்தது. இந்த வீடுதான். உம் திடுக்கிடும் சம்பவம் அப்படின்ற மாதிரி. சரி, நாங்க உங்களுக்கு மிச்ச இடத்தை காட்டுன்னு வாங்க. இப்ப இங்க நெடுந்தீவுக்கு வர்றது அப்படின்னா இன்னொரு ஆள் தேவைப்படும் அப்படின்ட்டு இல்லை. இப்ப இங்கேயே எல்லா இதுக்குமே போட்டிருக்கணும். ஒவ்வொரு போட்லயுமே இந்த இதை பாதியால போனா இங்க இங்க போகலாம் அப்படின்னு போட்டிருக்கணும். நல்லா ஈஸியான ஒரு வழி. இங்க இதுல இருக்குந்தா பாருங்க, இந்த வரைபடம் எல்லாமே போட்டிருக்கணும். நான் உங்களுக்கு பக்கத்துல வச்சு காட்டுறேன்னா இங்க பாருங்க. அதுவும் பிரதேச சபையெல்லாம் செய்திருக்காங்க. நல்ல ஒரு விஷயம் செய்திருக்காங்க. ஏனெண்டா ஒருத்தருமே இங்க இல்ல சுத்தி பார்க்கணும் அப்படின்னு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குங்க. அதுல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இடங்கள் போட்டிருக்காங்க. வளரும் கல், ரெண்டாவது பெரிய ஆலமரம், மூன்றாவது பெருக்கு மரம், நான்காவது மருந்து கேணி அப்படின்ற ஒரு இது. நானும் அதை பார்த்ததே இல்லை. ராணி கோபுரம் அப்படின்றது பாருங்க அஞ்சாவதா, அதாவது குயின் டவர் அப்படின்னு பெருசா ஒன்று இருக்குது. அதுக்காக போகக்கூடிய இடங்களை இதுல பாருங்க, இந்த வரைபடங்கள்ல காத்திருக்காங்க. இங்க நெடுந்தீவு மகா வித்தியாலயம், இது நெடுந்தீவுன்ற பொது நூலகம், இந்த பப்ளிக் லைப்ரரி இருக்கு இதுல. நீங்க இந்த நெடுந்தீவுல பாருங்க, நெடுந்தீவுல எப்ப மழை பெய்யும் எப்ப வெயில் அடிக்கும் அப்படின்றே சொல்லிடாது. இப்ப நான் பஸ்ல இருந்து ரங்கக்குள்ள சரியான மழை, இப்ப பாருங்க எப்படி வெயில் அடிக்குது. நீங்க அப்பா அப்படி இருக்குது. இங்கேயே ஒரு பெரிய ஒரு ஊர் மாதிரி இருக்குது இது. இங்கேயே எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதை காட்டுன்னு திருப்பி பாருங்க. இங்க நிறைய விஷயங்கள் இருக்குது நெடுந்தீவுல. நெடுந்தீவுன்னாலே ஒரு அழகிய ஒரு கிராமம். அது கிராமம்ன்றதை விட ஒரு தீவு அப்படின்னு சொல்லலாம், நெடுந்தீவு. அதாவது இந்த நெடுந்தீவுக்கு ஏன் பேர் வந்ததுன்னு நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு நானும் தேடி பார்த்ததுல, இது எங்களுடைய யாழ்ப்பாணத்துல இருந்து எவ்வளோ தூரத்துல நெடுந்தூரத்துல இருக்கிறதாலதான் அது ஒரு தீவா இருக்குது. அதால நெடுந்தீவு அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இப்ப நெடுந்தீவுக்கு நாங்க வாரம் அப்படின்றாலே அஹ் நிறைய அஹ் வாகனங்கள்ல போகலாம், அப்படி இப்படி எதுவுமே இல்லை. எல்லாமே கடல் பயணம் என்றுதான் இருக்குது. இந்த கடல் பயணம் என்றாலே எல்லாருக்குமே ஒரு ஆசையா இருக்கும். நானும் அப்படிதான் ஆசைப்பட்டு வந்தேன். ஆனாலுமே உண்மையா நல்லா தான் இருந்தது. ஆனா என்ன கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இப்ப நாங்க போயிட்டு இருக்கிறதும் சரி, அந்த உள்ளுக்குள்ள எல்லாருக்குமே இடம் கிடைக்காது, சீட்டு கிடைக்காது, நின்று வர வேண்டியிருக்கும். அதுவும் ஒரு மணித்தியால பயணம் நின்று வர வேண்டியிருக்கும். இப்ப நாங்க வந்தது இன்றைக்கு குமுதினியில வந்தாங்க வள்ளம். அதுல நெடுந்தாரகை அப்படின்னு எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றும் மக்கள் பாவனைக்காக இலவசமா இருக்குது. அஹ் சிலது அதுல இருக்குது, அந்த சில வள்ளங்களுக்கு எல்லாமே காசு இருக்குது. ஆனா நாங்க வந்தது இது அரசாங்கத்தின் என்றதால காசு இல்லை. அஹ் நான் வந்த நேரம் பாத்தீங்க அப்படின்னா உம் என்ன அந்த வடதாரகை அப்படின்றது ஒன்று இருக்குது. நாங்க கச்சதீவுக்கு போயிருப்போம், அதுல நீங்க பாத்திருப்பீங்க எங்களை காணொலி பாக்குறேன்டா. அதுக்கு காசு இல்லைத்தான். ஆனா இப்ப கொஞ்ச நாளா இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு அது அந்த இடத்துலயே நிப்பாட்டி வச்சு கிடக்குது, மக்கள் பாவனைக்காக இல்லை அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டியிருந்தவை மக்கள் எல்லாம். அது போச்சுது அப்படின்னா நிறைய பேர் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு மக்கள் சொல்லியிருந்தவியல். தங்களுக்கு அது இல்லாததால சரியான கஷ்டமா இருக்கணும்னு சொல்லியிருந்தோம். அது உரியாக்கள் அதை பார்த்து கவனத்துல கொண்டா இங்கத்திய பொதுமக்கள் நிறைய சுற்றுலா பயணிகள் வார இடமா இருக்குது. அப்ப அவங்களுக்கும் ஒரு பிரயோசனமா இருக்குமென்று அஹ் நான் நினைக்கிறேன். நம்ம இது போறதுக்கான ஒரு பாதையை அப்படியே செய்திருக்காங்க. இதான் இந்த கோட்டையின் மிகுதி பாகங்கள் எல்லாமே அழிஞ்சிட்டு தானே. இங்க பாருங்க, இந்த கோட்டையில ஆடுகள்லாம் தங்குறதுக்காக போயிருக்குதுங்க. எல்லாமே முருக கற்பாறையால செய்ததுதான். பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. இந்த இதுகள்ல அவங்களுடைய பெயர்கள் எல்லாம் எங்க போயிருந்தாலும் இந்த வேலையை மட்டும் மறக்க மாட்டாங்க எல்லாரும். இதுகளுக்கு மேல அந்த புல்லுகள் எல்லாம் வளர்ந்துருக்க, இந்த மலைகளுக்கு மேல வளர்ந்துருக்கிற மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த கல் எல்லாம் நீங்க அழகா இருக்குது. இந்த இடம் எல்லாமே அமைதியா. இந்த வீட்லயே எல்லாம் தான், இந்த வீட்ல எல்லாம் ஆட்களே இல்லை. நான் நினைக்கிறேன் இந்த வீட்டுல இருக்கிற ஆட்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து வேற வேற ஊர்களுக்கு போயிருப்பினோம். இங்க பால் அடைஞ்சிருக்கு. இங்க இதுலயும் அந்த உள்ளூர் உற்பத்திகள் செய்யறாங்க. இங்க இங்க. இப்ப நீங்க நெடுந்தீவுக்கு முதல் முறையா வாரீங்கள் அப்படியாண்டா முதலாவதா யாழ்ப்பாணம் டவுனுக்கு போயிட்டு அதுல குறிகட்டுவான் பஸ்ல இருந்தீங்களா நூத்தி அறுபது ரூபாய் தான் பஸ் காசு இருக்கும். அப்ப அதை கொடுத்துட்டு நீங்க அந்த பஸ்ல வந்து குறிகட்டுவான்ல இறங்கினீங்களா நெடுந்தீவுக்கு போறதுக்கு போட்டா இல்ல இந்த படகா ஏதாவது ஒன்று இருக்கும். அது நீங்க நெடுந்தாரக, குமுதினி அப்படியான நிறைய விஷயம் இருக்கும். நீங்க அதை கேட்டுட்டு அதுல ஏறினீங்களா இப்ப நான் சொன்ன மாதிரி குமுதினி அதுக்கெல்லாமே காசு இல்லை. அப்ப நீங்க இலவசமா வரக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு இருநூறு ரூபாக்குள்ளதான் வருமென்று நான் நினைக்கிறேன். அப்ப அதை பிடிச்சு வந்தீங்கன்னா நீங்க வந்ததுமே அஹ் அந்த ஜெட்டி அடியிலேயே அதாவது அரசாங்க பஸ் இருக்கும், சிடிபி பஸ் இருக்கும். நாங்க அதுல ஏறி நீங்க எங்க போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கேயே இறக்கி விடுவாங்க. இல்ல நீங்க முதல் முறையா வாரீங்க, உங்களுக்கு இடம் தெரியாது, எங்க தங்குறதுன்னு தெரியாதுண்டா நான் அதுக்கான இடத்தையும் கேட்டு உங்களுக்கு சொல்றேன். எங்க போய் தங்கினீங்கன்னா சேஃபா இருக்கும், நல்ல சாப்பாடு எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். நான் நடந்து வந்து சரியான டயர்டாயிட்டேன். இங்க பாருங்க, சுற்றி முற்றி ஒட்டிடவும் இல்லை ஒருத்தர். இப்ப இங்க புதுசா ஒரு ஆட்கள் வரணும் அப்படின்னா அப்ப அவங்களுக்கு ஒரு ஆள் தனி ஒரு ஆள் தான் வரேன்டா அவருக்கு என்ன மாதிரி ரூம் வசதி கொடுப்பீங்க?
அது வந்து இந்த ரூமாக ஃபுல் எடுக்கிறேன்டா ஒரு ஆள் நின்றாலும் சரி ரெண்டு பேர் நின்றாலும் சரி ஃபுல் சார்ஜ் தான் எடுக்க எடுக்கலாம் எடுப்போம் நாங்கள்.
ஆஹ் இந்த ரூம் அப்படியே ஃபுல்லாவா? ரெண்டு நாலு கட்டில் இருக்குது.
ஓ ஃபுல்லாக எடு. ஓ நாலு கட்டில் இருக்கு.
ஆஹ் இது குடும்பமா வந்தா அவங்களுக்கு ஓகே இருக்குமே. நன்றி.
ஓ இது வந்து நொன்னேசினா ரெண்டாயிரத்தி அறநூறுவா வரும்.
இது எவ்வளவு வரும் ஒரு நாளைக்கு?
நாலு பெரிய ஆட்கள் வடிவாக நிற்கலாம்.
ம்
மற்றது இதுக்கு ஏசியண்டா நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ஆ
உள்ளுக்குள்ள அட்டாச் பாத்ரூம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்குது. ஓகே. என்னத்துல இப்ப புக் பண்ணலாம் உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து இது வந்து அரசாங்கத்தில் தானே என்னோட நடந்து பிரதேச சபை தமிழர் விடுதி தான் இதுக்கு இருக்குது. அதால் அரசாங்கம் வந்து அவருடைய லேண்ட்லைன் ஒன்று எங்கள் நாங்கள் கூகுள் மேப்பில் கொடுத்துருக்குறோம். மற்றது அப்படியே நீங்கள் இங்கே இருந்துட்டு போனாக்கள் இந்த நம்பரை ஆல்ரெடி கொடுத்துருக்கீங்க. நானும் ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் இந்த இந்த முழு இதில் டீட்டெயிலும் விட்டுருக்குறேன். அது மூலம் தொடர்பு கொண்டு தான் என் இப்போ சிங்களத்தை பொறுத்தவரை எனக்கு சிங்களம் கொஞ்சம் கதைக்க தெரியுமாண்டபடியால் சிங்களாக்கள் கூடுதலாக எனக்கு தான் புக்கிங் எடுப்பினோம். மற்ற லேண்ட்லைனுக்கு எடுப்பினோம்.
இப்ப இங்க அதிகமா வாரது இல்லைண்டா சிங்களீஸா இல்ல மற்ற தமிழ்?
இல்லை வந்து இப்போ இலங்கையில் இருக்கிற சிங்கள ஆக்கள் தான் கூடுதலாக வரும். மற்ற வெளிநாட்டுலேருந்து வாரண்டா எங்களோட உறவுகள் வெளிநாட்டுல இருந்தால் அவங்க வந்து நிற்கணும். போர்ண சண்டு வந்தால் கொஞ்சம் குறைவு தான் இங்கே. இல்லை இங்கே இருக்கிற இல்லை பத்து பிளேஸும் பார்க்கலாம். எங்களோட எங்களோட அரசாங்கம் தானே, அப்போ முழு இடத்தையும் அவ காட்டிவினோம்.
அவங்களே கூட்டிட்டு போய் காட்டுவாங்க.
மற்ற ஓ அது வந்து இருபத்தஞ்சு பேர் வாகனமும் தான் ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா. மற்றது வந்து எட்டு பேர் போகிற வாகனம் இருக்குது, ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். நாங்கள் இங்கே மேக்ஸிமம் ஒரு ஆட்டோவே வந்து டீசல் ஆட்டோவே ஆறாயிரம் ரூபா போகுது. இங்கே எட்டு பேர் போகிற இன்னொரு வாகனம் பிக்கப் மாதிரி வாகனம் இருக்குது, வடிவாக இருந்து பார்த்துட்டு போகலாம். அதுக்கும் ஆறாயிரம் ரூபா அரை வருவாங்க.
இங்க பாருங்க, எங்க வந்து நிக்கிறோம் இப்ப? நாங்க கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். அதுக்கு நெடுந்தீவுல இருக்கக்கூடிய கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். சுத்தி முத்தி ஒட்டுடவுமே இல்ல. அங்க பாருங்க எங்க முடிவு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு அவ்வளோ தூரத்துல இருக்குது. அஹ் அங்கால பக்கம் தான் இருக்குது குறிகட்டுவான், நயினாதீவு எல்லாமே அங்கால பக்கம் தான் இருக்குது. அங்க பாருங்க எப்படி இருட்டி போய் கிடக்குது. இருட்டி போய் இருக்குது. இந்த அதான் ஜெட்டி அடி இப்படி எல்லா இடமுமே இருக்குதுங்க. இப்ப நான் நிறைய கடற்கரை போயிருக்கிறேன். ஆனா இங்க சரியான காத்தும் அவ்வளவு அலையுமா இருக்குது. இப்ப நாங்க வரக்கலையே சரியான காத்து அலையால நிறைய பேர் சத்தி எடுத்தவங்க அதுக்குள்ள இருக்க இல்லாம தள்ளாடிட்டு இருந்தது. ஆனா இதுல இருக்க ரொம்ப நல்லா இருக்கு தெரியுமா? ஒரு இங்கால நாங்க பீச் இருக்குது, இங்கால வந்து குளிக்கிற இடம் அவ்வளவு அழகா இருக்கும். ஆனா வளமையாவே இதுல நிறைய பேர் இருப்பினுமாம். இன்னைக்கு வருஷ கடைசி வேற, அதோட இந்த மழையும் வேற, அப்ப அதால ஒருத்தருமே இங்க வர மாட்டோம். தண்ணி அவ்வளோத்துக்கு அடிக்குது. இங்க வரைக்கும் போகும் போல இந்த அடையாளம் எல்லாம் இருக்குது, இவ்வளவு வரைக்கும் போயிருக்குது.
இப்ப கொஞ்சம் குறைவா இருக்குது, இன்னும் தான் பெய்ய போகுது நினைக்கிறேன். ஏன்னா மழை வருது, மழையும் தூரிட்டு இருக்குது, இந்த காத்து அவ்வளோத்துக்கு அடிச்சு கொண்டிக்குது. கொஞ்சம் இன்னைக்கு மழை இல்லாம இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்ப மழையா இருந்தாலும் பரவாயில்லை, நான் கொஞ்சம் நேரம் தண்ணிக்குள்ள கொஞ்ச நேரம் நின்றுட்டு போவோம் அப்படின்னு வந்தா. நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க சபா, இங்க அழகா இருக்கு. சரி, இன்றைக்கு இந்த காணொலியை இதோட நிறுத்துவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த காணொலியில நாங்க நெடுந்தீவுக்கு வாரத்திலிருந்து இங்க நீங்க வந்து தங்கக்கூடிய இடங்கள் வரைக்குமே காட்டி இருக்கிறேன். உண்மையா நிறைய பேருக்கு இது பிரயோசனமா இருக்கும். முதல் முறையா நீங்க நெடுந்தீவுக்கு வாரீங்க அப்படின்னா நீங்க வந்து அங்க தங்கலாம். என்னென்ன மாதிரியான, அதாவது சாப்பாட்டுல இருந்து நீங்க சுத்தி பார்க்கக்கூடிய இடங்கள் வரைக்குமான வசதிகள் இந்த காணொலியில இருக்குது. கட்டாயம் உங்களுக்கு யாராச்சும் ஒரு ஆளுக்கு இது பிரயோசனமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் எங்கேயாவது டூருக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிருப்பீங்க. கட்டாயம் நெடுந்தீவுக்கு வாங்க. நெடுந்தீவு உண்மையா ஒரு சூப்பரான ஒரு இடம். நிறைய பேர் நெடுந்தீவுல இருந்துட்டு வேற வேற இடங்கள்ல போய் தங்கிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க. அப்ப அவங்க எல்லாம் இந்த காணொலி பாக்குறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. நீங்க இங்க எங்க இப்ப எங்க இருக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய்.